இன்னைக்கு எதனால குடும்பங்கள் பிரியுதுன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள புரிந்து கொள்ளுதல்ன்றது சுத்தமாக இல்லை. நான் அடிக்கடி கேட்கிற ஒரு கேள்வி என் இருதயத்திலையும் கேட்டுக்கொள்ளுவேன், புரியறது ஈஸியா தப்பா புரியறது ஈஸியா? It is very very easy to misunderstand something or someone. So ஆண்டவரையும் நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது நிறைய இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் நம்ம தவறாக புரிந்து கொண்டது தான் நிறைய இருக்கலாம். ஆவியானவர் எனக்குள்ளே இருப்பாருன்னா நான் தப்பாக புரிய மாட்டேன். நான் தப்பாக புரிஞ்சா கூட சகலத்தையும் கண்டித்து உணர்த்துகிறவர் எனக்குள்ள ஒரு ஆவியை கொடுத்திருக்கிறார். அது தெளிவுள்ள ஆவி. There won't be any confusion, there won't be any misunderstandings. எனக்குள்ள ஆண்டவர் ஒரு ஆவியை கொடுக்குறாருன்னா தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக நான் பண்ணது தப்புன்னு எனக்கு புரியணும். What I did is wrong அப்படின்னு ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனப்பக்குவம். இல்லை அவங்க செய்யறது ரைட்டு, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம அதுக்கு ஒத்துக்கொள்வோம். தேவனுக்கு அடுத்த காரியங்களில் உலகத்து பிரகாரத்தை நான் சொல்லலை. இவங்களும் போய் கணவனை கேட்டு பொருத்தனை பண்ணலை, பொருத்தனை பண்ணிட்டாங்க. போய் சொன்ன உடனே உன் இஷ்டப்படி செய். இன்னைக்கு குடும்பங்கள் பலுகி பெருக வேண்டும்ன்றது ஆண்டவர் சித்தம். எதுல பிள்ளை பெறதை மட்டும் சொல்லலை, ஆரோக்கியமாகட்டும், ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் ஆகட்டும், சமாதானமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அடுத்தபடி அடுத்தபடி தான் வளருகிறதற்கு ஏதுவான என்ற வார்த்தைக்கு அர்த்தம் முதிர்ச்சி, ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஆண்டவர் அறிகிற அறிவு, வாழ்க்கை சொல்லு. நான் கிளாஸ்லேயே நான் உயரமாக இருப்பேன். அப்போ கொஞ்சம் மார்க் சரியாக வாங்கலைன்னா எங்கள் டீச்சர் சொல்லுவாங்க, ஆளு தான் வளர்ந்துருக்க, அறிவு வளரல. அப்போ வயசானாலும் அறிவு மட்டும் என்ன பண்றது, வளரும். நம்ம வளர விட மாட்டோம். இல்லை இல்லை இதுதான் கரெக்ட். நோ, எனக்கு அறிவு வளரணும். ஆண்டவரை தேடுற தேடல எனக்கு முதிர்ச்சி வேணும். எல்லாத்துலேயும் ஒரு பெருக்கம் தான் நான் பலுகி பெருக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அல்லேலூயா. ஆமாவா? அதை புரிஞ்சு கொள்றோமா எல்லாவற்றிலும்? ஆனால் அதெல்லாம் வேணாம்னு நினச்சோம்னா நம்ம தப்பு. அறிவு வளரணும், ஜெபம் வளரணும், வேத வாசிப்பு வளரணும், புரிந்து கொள்ளுதல் வளரணும், சூழ்நிலைகளை கையாளுகிற அந்த மனோபாவம் வளரணும். எதுவுமே வளரல, அப்போ இருந்த மாதிரியே இருக்கிறேன்னா நான் அடிக்கடி சொல்லுவோம் மூளை வளர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். அப்போது பிள்ளை பெறுவதை மாத்திரமல்ல, சகல காரியங்களிலும் எனக்கு நான் வளர வளர நீங்கள் வளருகிறதுக்கு ஏதுவாக, நீங்க பால் உண்கிற குழந்தைகளா மாத்திரம் இல்லை, புருஷன் ஆனபோது இடை கட்டி கொள்ளுங்கள் ஆண்டவர் சொல்றார்ல. அப்போ எல்லாவற்றிலும் வளர்ச்சி என்பது ஆண்டவருடைய திட்டம். அடுத்து நான் சொன்னேன் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த ரெண்டு காரியத்துக்காக நம்ம ஜெபம் பண்ணோம். நமக்குள்ள ஒரு பெருக்கம் எல்லாவற்றிலும் ஆண்டவர் ஒரு வளர்ச்சியை தரணும். ரெண்டாவது, கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.